பொசன் நோன்மதி தினமன்று ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் சொல்ல போகிறோம். இதை நிறைய பேர் சமூக வலைத்தளங்களில் பார்த்துருப்பீங்க. இது சம்பந்தமாக பல தகவல்கள் வெளி வந்திருக்கு, இன்னும் வெளி வந்த வண்ணமே இருக்குது. அதாவது Hangwella ஜல்தர என்ற பகுதியில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. 16 வயதும் 10 நாட்களும் நிரம்பிய ஒரு மாணவி அல்லது ஒரு பெண் பிள்ளை தான் இந்த சம்பவத்துக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கா. அதாவது அன்றைய தினம் தன்னுடைய சிறிய தாயாரோட இவ டவுனுக்கு வர அன்னதானம் வழங்குகின்ற சாலைகளுக்கு செல்வதற்கு, தன்சலைகளுக்கு செல்வதற்கு. அப்போ இவ டவுனுக்கு வந்து சொல்கிறா, நான் புக் ஷாப்புக்கு போகணும், புக் ஒன்று வாங்குறதுக்குண்டு. ஆனால் இவ புக் ஷாப்புக்கு போகலை. இவ வந்து தன்னுடைய காதலனை தேடி செல்கிறா. காதலனோட இவ எங்கே போகிறான்னு சொன்னால், ஹங்வெல்லையில் இருக்கின்ற ஜல்தரையில் இருக்கின்ற ஒரு பகுதியில் வந்து பிரதேச சபையால் கட்டி கைவிடப்பட்ட ஒரு ஆதகநகார, அதாவது சவங்களை எரிக்கின்ற தகனம் செய்கின்ற தகன சாலைக்கு போகிறான். அங்கே வந்து அவரோட இருந்துட்டு அவர் சொல்கிறாரு, உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு இன்னாளுக்கு கோலடு, அவர் வந்து உன்னை கூட்டிகிட்டு போவாருண்டு. இவ சொன்னது போலவே கோல் எடுக்கிறா. அப்போ இருவர் பைக்கில் வராங்க. வந்து அவங்களோட இவ இருக்கிறா. அதன் பிறகு அவங்க வந்து இன்னும் பல பேருக்கு கால் பண்ணுறாங்க. அங்கே 5 பேர் வராங்க. அப்போ எல்லாமாக 8 பேரோட அவ இருக்கிறா. அப்போ இவ அந்த 8 பேரும் இவ கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க. இவ வேதனை தாங்க முடியாமல் இருக்கும்போது தான் 40 ரூபா பணத்தை கொடுத்து சொல்லியிருக்கிறாங்க, நீ பஸ் பிடிச்சி வீட்டுக்கு போண்டு. இவ தட்டு தடுமாறி டவுனுக்கு வந்து ஒரு ஓரமாக இருந்திருக்கும் போது தான் போலீஸார் அன்றைய தினம் ரோந்து நடவடிக்கைகளில் ஈடுபட்டுட்டு இருக்கும்போது இவ எதேச்சையாக இந்த பிள்ளையை அவங்க பார்க்குறாங்க. அப்போ வந்து அசாதாரண சூழ்நிலையில் இந்த பிள்ளை இருக்குது, ஏன் இப்படி இருக்கிற என்னன்னு கேட்குறாங்க. அந்த டைமில் தான் இந்த பிள்ளை வந்து சம்பவத்தை சொல்கிறா. அப்போ உடனடியாக அந்த பிள்ளைய அங்கே உள்ள மருத்துவமனைக்கு அட்மிட் பண்ணுறாங்க போலீஸூடாக. அதன் பிறகு இந்த சம்பவத்துக்கு சந்தேக நபர்களை தேடி போலீஸார் வளைவிருக்கின்ற போது தான் 5 பேர் ஒரு இடத்துல கூடி பேசியிருக்கும் போது இவங்களை விரட்டி மடக்கி பிடிக்கிறாங்க. அதில் 2 பேர் தப்பி ஓடுறாங்க. அப்போ இது என்ன சம்பவம்னு சொன்னால், இது நாட்டில் வந்து தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெறுகின்ற ஒரு சம்பவம். வெறுமனே ஒரு செய்தியாக மாத்திரம் இல்லாமல் இது தொடர்ந்து எல்லோருக்கும் நடக்கின்ற ஒரு பிரச்சனை. அதாவது பெண் பிள்ளைகள் பாடசாலைக்கு செல்வதாக இருந்தாலும், பிரத்யேக வகுப்புகளுக்கு செல்வதாக இருந்தாலும், இவங்க தனிமையில் இவ்வாறு செல்வதும் காதல் வயப்படுவதும் ஏமாறுவதும் வாடிக்கையாக இருக்குது. எனவே பெற்றோர்கள் இது விடயத்தில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும். அது எந்த இனத்து பிள்ளைக்கு நடந்தாலும் அனைவரும் மனிதர்கள், அனைவரும் பிள்ளைகள். எனவே அவர்களுடைய உயிர்களும் அவர்களுடைய உடலும் உடைமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும்.
இந்த சந்தர்ப்பத்தில் வந்து பெற்றோர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் இது தனித்தனியாக ஓடுகின்ற உலகம், அதாவது நான் நான் எனது என்று ஓடுகின்ற உலகம். எனவே இந்த உலகத்தில் வந்து பணத்துக்காக அல்லது வேறு விடயங்களுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு இன்று இளைஞர்கள் துணிஞ்சிட்டாங்க. குறிப்பாக சிறுவர்கள், இளைஞர்கள் தான்.